இனிமேல் வீட்டுக்கெல்லாம் போகிறதே ஐடியாவே இல்லை இப்போதைக்கு. ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் உங்களுடைய Laksharul.
ஹாய் ஃபேமிலிஸ், எல்இ கப்பல்
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி மினி vlog தான் எடுக்க போகிறோம்.
vlog தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஸோ 2 டேஸாக வீடியோவே போடலை. எனக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கும் உடம்பு சரியில்லை, வீடியோவே எடுக்கல. போட்டான் போடு படுத்து தான் இருந்தோம். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா?
இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து சொர்க்கவாசல் திறக்கிற நாள். சப்புன்னு அடிச்சிட்டான். அடிக்கக்கூடாது குட்டி, யாரையும் வெளுத்து விடுவேன்.
சரி, அதனால் கோயிலுக்கு போக போகிறோம். இவனுக்கு முடியாமல் வந்தது அப்படியே எனக்கு வந்துருச்சு.
ஆமா,
இப்போ அவனுக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
அவனுக்கு தோல்ல துண்டு யாரும் போடக்கூடாது இவனுக்கு, தர்ஷனுக்கு.
அட யாரான வீடியோ எடுக்க விட மாட்டான்.
சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ள போலாம் போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கக்கூடாது அம்மாவை. என்ன அம்மா எப்படி அடித்த?
யாரையுமே அடிக்க கூடாது.
அம்மா எப்படி அடித்த? அம்மா எப்படி அடித்த?
அடிப்பியா?
அடிக்கக்கூடாது.
அடிப்பியா? புதுசா பழகுறான் அடிக்க கடிக்கன்ட்டு. கடவுளே.
சரி, எந்த கோயிலுக்கு போகணும்? பெருமாள்
பெருமாள் கோயிலுக்கு நீங்க சொர்க்கவாசல் திறக்கிறதுனால நம்ம வந்து
செகண்ட் மீட்டோ தேர்ட் மீட்டோ மீட் பண்ண கோயிலா?
Second வா, பைக்ல போக வேண்டாமாடா?
second meet. ம், நான் போனால் தான் வருவான்.
பைக்ல போவோம், வாங்க போலாம். சரி வாங்க போலாம். சரி, ஸோ நம்ம கிளம்பி போறோம். ஹாய் சொல்லுங்க தர்ஷா. ஓகே, ஸோ இப்போ நம்ம எனக்கு பைக்ல போகணுன்னாலே அவனுக்கு ஒரே ஒரு குஜிகலமாக தான் இருக்கும் தர்ஷன் குட்டிக்கு.
அவனுக்கு என்ன வண்டியில் உட்காந்து போனால் ஜாலியாக இருக்கும்.
நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம் இப்போ. அப்பா நான் கம்மல் கேட்டிருக்கேன், லெச்சிட்ட வாங்கி தரானா தரலையான்னு தெரியல. வாங்குவோம், நம்ம வாங்குவோம். வாங்கி தர்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். நம்ம வாங்கணும்ல, நம்ம வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ ஒரு வழியாக கோவிலுக்கு வந்தாச்சு, பெருமாள் கோயிலுக்கு. தான் நாங்கள் செகண்ட் மீட் பண்ண ஒரு கோயில் தான். ஸோ லட்சுமி வந்து இங்கே பைக் பார்க் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து கூட்டமாக இருக்குமா என்னன்னு தெரில, பார்க்கலாம்.
கூட்டமாக தான் இருக்கும்.
சரி வாங்க பார்க்கலாம். நாங்கள் மேலே வந்துட்டோம். இங்கே செம்ம டிராஃபிக்கு, மேம்பாலத்துக்கு மேலே அவ்வளோ டிராஃபிக்கு. வீடியோ வந்து கோயிலுக்குள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, அதனால நாங்கள் வீடியோ வந்து கோயிலுக்குள்ளே நாங்கள் எடுக்கலை. ஏன்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் டிராஃபிக், அங்கே வரைக்கும் நிக்கி, அங்கே ஒரு மேம்பாலம் நடு வரைக்கும் டிராஃபிக், சிக்னல் டிராஃபிக் நிக்கிங்க பாருங்க, வரிசையாக போய்கிட்டே இருக்கா.
அங்கே வரைக்கும்
மேம்பாலம் நடு வரைக்கும் அப்படியே டிராஃபிக்கா நிக்கி.
நீ பேசுறது ஒன்றுமே கேட்காது.
ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. கோயிலில் வந்து வீடியோ எடுக்க முடியல. நம்ம வேற எல்லாமோலாம் பிளான் பண்ணி வச்சுட்டு வெளியில போகிறோம். பட் ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. ஸோ அதனால் நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இவங்களுக்குமே உடம்பு முடியலை, கொஞ்சம் லைட்டாக ஃபீவரிஷாக இருக்குது. சுடுத்து ரொம்ப சுடுது.
முடியல, டயர்டாக
சுடுது. சரி அத்தை நாளைக்கு சாமிங்க எல்லாத்துக்குமே அன்னதானம் போடுறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
விருந்து
விருது தான், விருது, அது பேர் விருது கிடையாதுமா, அன்னதானம்னு சொல்லுவாங்க.
விருந்து இல்லை அன்னதானம்.
அன்னதானத்துக்கு அன்னதானம் போடுறேன் வந்துரு அப்படின்னு சொல்லி இந்த முருகரை கூப்பிட்டுருக்காங்க. மொத வருஷம் மாலை போட்டிருக்க தாய் கையால அன்னதானத்துக்கு போறியா?
நான் இனிமேல் வீட்டுக்கெல்லாம் போறதே ஐடியாவே இல்லை இப்போதைக்கு.
ஏண்டா?
நாளைக்கு போகலன்னு சொல்ல வரேன்.
அதான பார்த்தேன்.
நாளைக்கு போல ஊருக்கு வந்து அண்ணன் ஒரு இதுக்கு போறான். இங்க எதுக்குன்னா
இருமுடி கட்டு
மலை ஏறுறதுக்காண்டி அன்னைக்கு போயிட்டு அப்படியே ஊருக்கு போக முடிஞ்சா அப்படியே போயிட்டு வருவோம் அப்படின்னு. அப்போ வந்து சமைச்சு போடுறேன்னு எங்க அம்மா சொல்லுச்சு.
கை வலி.
சரி ரைட்டு, நம்மளும் போயிட்டு
சரி சரி. ஆக்சுவலி அது அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, நம்ம வீட்டில் எதுவும் அன்னதானம் போடுறோமா அந்த மாதிரி கேட்டிருந்தோம். போடுறோம், நம்ம கண்டிப்பாக போடுறோம்.
போடணும் பார்ப்போம். சுச்சுவேஷன் எப்படி அமையும்னு தெரியல, அதை பார்த்துட்டு செஞ்சுக்கணும். ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, அது நமக்கு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இங்கே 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 ஆளுங்க இருக்காங்க, அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீ எங்க ஆளு எனக்கு உனக்கு தெரியுமோ?
உனக்கு தெரியலை, உனக்கு தெரிஞ்சவங்க இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, கூப்பிட்டு நம்ம போட்டுக்கலாம்.
எனக்கு யாரையுமே தெரியாது இங்க, நான் யாரை கூப்பிடுறது?
என்ன சொல்ற?
பார்க்கலாம், அது எப்படி லாஸ்ட்ல பார்ப்பேன். எப்படி இன்னும் டைம் இருக்குல்ல,
ஆமாம், ஆனால் கண்டிப்பாக போடணும்னு சொல்லுவாங்க.
அது என்ன டைம் இருக்கு.
ஸோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம போடுவோம்.
இல்லாட்டி யாருக்காவது சாப்பாடாவது வாங்கி கொடுங்க அப்படி இப்படி நிறைய பேர் அதுவும் சொன்னாங்க.
நிறைய பேர் சொன்னீங்க
சரி நான் ஏதாவது ட்ரை பண்றேன், எங்களால் முடியாமலாம் இல்லை, சிம்பிள் மேட்ரு, கண்டிப்பாக பண்ணிடுவோம். அதான் இல்லை கொஞ்சம் எனக்குமே உடம்பு சரியில்லை, தம்பிக்கு உடம்பு சரியாம இருந்து இப்போ சரியாகி வந்துட்டான்.
முடியும். இப்போ தம்பிக்கு உள்ள இது வந்து காய்ச்சல் வந்து அப்படியே இவங்களுக்கு ஒட்டிக்கிச்சு.
ஹீரோ
இப்போ கொஞ்சம்
அவனை தூக்கிட்டே தெரிஞ்சதுனால அப்படியே எனக்கு ஒட்டிக்கிச்சு போல இருக்கு.
ஒட்டிக்கிச்சு அவங்களுக்கு. இங்கே பாருங்க அவனை, வர வரத்த வாரு.
விளாண்டுக்கிட்டு தின்னுக்கிட்டு எதையோ எடுத்துட்டு வரான். இப்போ அவனுக்கு உடம்பு பரவாயில்ல, நல்லா இருக்கான்.
குதிரை குதிரை எடுத்துட்டான்.
இப்போ கோயில் குளமும் போய்கிட்டு இருக்கோம், எல்லாம் நல்லபடியாக மாறும் அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சு போயிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கான் தம்பி.
பார்ப்போம்.
ஆமா, அது மட்டும் இல்லாம எப்ப வந்து இவங்க கோயிலுக்கு போறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்ப போறாங்கன்னு சொல்லி இன்னும் அதாவது இப்ப நம்மளோட திருச்செந்தூரோட சிச்சுவேஷன் கொஞ்சம் இதா இருக்கிறதுனால தெரியல.
இப்போதான் அதான் நீ தானே சொன்ன டேட்டு, மார்கழி 1 போட்டிருக்கேன் மாலை மறந்து சொன்னது.
ஆனா நாங்க தை 1க்கு வீட்டுல இருந்து பொங்கல் வைக்கிற மாதிரி நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். தை 1 வந்து நம்மளுக்கு பொங்கல். நாங்க பிளான் பண்ணது வந்து 13ஆம் தேதி காலையில இங்க இருந்து கிளம்பி தென்காசில இருந்து கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு அப்படியே போய் குலதெய்வ கோயில் வழியாக தான் போகிற மாதிரி இருக்கும். காசி விஸ்வநாதர் சாமி கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வ கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து கோயில்பட்டி வழியாக திருச்செந்தூரை நோக்கி பயணம் செய்வதுதான் நம்மளோட பிளானிங்காக இருக்குது.
திருச்செந்தூர்
ஸோ 13ஆம் தேதி நம்ம கிளம்பிட்டோம்னா 14ஆம் தேதி அங்கே போயிடும். 14ஆம் தேதி அங்கே போய் தங்கி நம்ம தங்கி ஆமாம் 13ஆம் தேதி தங்கி 14ஆம் தேதி காலையில் கடலில் குளிச்சு அந்த கிணத்துலையும் குளிச்சுட்டு நம்மளோட முருகரை காண்றதுக்கு வந்து ஒரு காண்றதுக்கு வந்து 14ஆம் தேதி கோயிலுக்கு போயிட்டு அங்கே எல்லாமே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது எந்த சாமியெல்லாம் கும்பிடலையோ அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம 14ஆம் தேதி நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். 15ஆம் தேதி இவங்க இருமுடியில் கொண்டு போகிற அரிசியை வச்சு நம்ம பொங்கல் பொங்குறதா நம்மளோட பிளானிங்கு. ஸோ இதுதான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த முருகர் என்ன பிளான் பண்ணியிருக்காரு நமக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது.
இல்லை என்னன்னா மாலை போட்டதுல ஒரே சோதனையா கொடுக்குறாரு ஆண்டவன்.
அவரோட அதான் நிறைய ஒரு சிஸ்டர்லாம் சொல்லியிருந்தீங்க, கடவுள் வந்து சோதிப்பார், அந்த ரஜினி டைலாக் மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க அந்த சிஸ்டர்.
உண்மையிலேயே அவனுக்கு உடம்பு சரியா இப்பதான் சரியாச்சு. அப்படி எனக்கு வந்து என்னால எந்திரிக்க முடியல, ஒழுங்கா பேசக்கூட முடியல, அவ்வளோ உடம்புல அவ்வளோ டயர்டு, என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
இப்பதான் மாத்திரையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி சரியானா நாளைக்கு போய் ஊசி போட வேண்டியதுதான்.
ஊசி அப்பா கூட்டிட்டு போய் ஊசி போட சொல்லணும் அவங்கள.
அடுத்து கிடையாது. அதனால தனியாக தானே இருக்கேன். நானே கீழே தான் படுத்திருப்பேன். ஸோ கீழே படுத்திருக்கனால தான் எனக்கு முடியாம இருக்கு. ரொம்ப கூலிங்.
தம்பி வந்து இவங்க கூட கொஞ்சம் இதாகி ஒட்டிட்டு ரொம்ப இது பண்றதுனால ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, தம்பிக்கு இருந்தது, தம்பி இருந்தது, இவங்களுக்கு வந்துருச்சு.
இல்லை, நான் தான் இல்லை, நான் கடவுள்கிட்ட வேணும். தம்பியோட உடம்பு, அவனுக்கு உடம்பு சரியில்லைனாக்கல எனக்கு எப்படியாவது வந்திருந்தா நான் சொல்லுவேன்.
எப்பயுமே தம்பிக்கு காய்ச்சல் வந்தா
ஏன்னா நம்ம உடம்ப தாங்கிக்கலாம், ஆனால் தம்பியால அவனால தாங்க முடியல. ரொம்ப எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டான் அந்த ஒரு வாரம். அதை மறக்கவே முடியாது எங்களால்.
எப்பயுமே ஃபீவர் வந்தா கொஞ்சம் பிரிஸ்காவாவது இருப்பான். இந்த டைம் ரொம்ப சோர்ந்துட்டான்,
ரொம்ப சோர்ந்துட்டான் ரொம்ப. எங்களை அதை பார்க்க முடியல, கஷ்டமா இருந்துச்சு.
முடியல.
நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன், தம்பியோட காய்ச்சல் என்னை கொண்டு வந்துரு அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருந்தேன்.
அவன் அவன்
அதனாலயே என்ன பண்ணுன்னு தெரியல, ஆண்டவன் எனக்கு கொடுத்துட்டாப்புல. நீ என்கிட்ட இருந்து யார்கிட்ட போகுதுன்னு தெரியல.
போனவன் யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினைப்போம், அவ்வளவுதான்.
வரக்கூடாது, அவ்வளோதான் பண்ணு. போயிரு, எங்கேயாவது போயிரு காய்ச்சல் சொல்ல போனேன். பார்ப்போம் எப்படின்னு. நல்லபடியா எல்லாமே நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அப்படியே
என்னம்மா வந்து ஹாய் சொல்லுவா. வந்து ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
வரியா மேல வரியா? அவன் அப்படிதாங்க உம்பா உம்பாங்க. அவன் வெளியே போனான், அவனுக்கு கடைக்கு போன. இப்ப இட்லி வாங்குற டைம் ஆயிடுச்சு ஐயாவுக்கு.
சரி ஓகே, நம்ம நாளைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியா கொடுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணும், என்ன வீடியோ போடலாங்கிற ஒரு ஐடியா மட்டும் எப்படியாவது கொடுத்துருங்க, சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய இனிய கபிள்ஸ் Laksharul.
சரி, couple section.
பாய்.
Bye.